மேலே சத்தம் மங்களகரமாக ஒலிக்க, எல்லாருக்கும் நலுங்கு வைக்கணும், எழுந்து வாங்க ஈஸ்வரி சொல்ல ஒவ்வொருத்தராக மேடைக்கு போனாங்க. அவங்க அவங்க வழக்க பிரகாரம் எண்ணெய் நலங்கு சந்தன நலங்குன்னு வச்சாங்க. ஐஷு எங்கம்மா நவீன் கேட்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதனால் மண்டபத்தில் தங்க வேணான்னு மாப்பிள்ளை அவரை ராத்திரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு, இனிமே தான் வருவா. ஆமாம், நீ ராமநாதனை பார்த்தியா? நான் காலையிலேருந்து அவனை பார்க்கவே இல்லையே. நவீன் திரு திருன்னு முழிக்க ராமநாதன் மரகதம் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஐஷுவும் ராகுலும் உள்ளே வந்தாங்க. ஐஷு கூட இவங்க எப்படி? மேடையில் இருந்த எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்க, எங்கடா போயிட்ட, கையில் என்ன பேக்? அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா கடை வரைக்கும் போய் வந்தோம். அதுக்கு எதுக்கு பேகு? தெரியாத இடம், நம்ம தானே உஷாராக இருந்துக்கணும். சரி சீக்கிரம் போய் ரெடியாகு போ. நலுங்கு வச்சு எல்லாரும் உள்ளே போனதும் நவீன் கிட்ட வந்த ஐஷு, அண்ணா நீ முதல்ல வந்து மாமா கிட்டேயோ அத்தைக்கிட்டேயோ மன்னிப்பு கேளுவா. அவங்க என்ன பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எல்லாமே தெரியும். நீ அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு. என்ன இருந்தாலும் மாமாவும் அத்தையும் நமக்கு அப்பா அம்மா மாதிரி, அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. இதை பாருண்ணா, நமக்கு எல்லாருமே முக்கியம், தயவு செய்து என் கூட வா. ஐஷு அவ்வளவு சொல்லவும் நவீனுக்கும் தான் பேசினது கொஞ்சம் அதிகம்னு தோணுச்சு. சரின்னு அவன் ராமநாதன் மரகதம் ரூமுக்கு போக சரியாக அந்த நேரம் அபியும் அங்கே வந்தா. சாரி மாமா நவீன் கேட்க, பா தயவு செய்து எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களை மாதிரி அனாதைங்களுக்கு நீங்கள் எல்லாரும் தான் சொந்தக்காரங்க. அம்மா தயவு செய்து அந்த வார்த்தை சொல்லாதம்மா. மாப்பிள்ளை என் பொண்ணை கட்டிக்கலங்கிற கோவத்தில் தான் நான் ஏதேதோ பேசிட்டேன். ஐஷு வந்து பேசின பிறகு தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுது. இனிமேல் என்னால் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராது. எனக்கு பூஜா எப்படியோ அப்படித்தான் நீயும். எனக்கு நீங்கள் இப்படி கோவிச்சிட்டு போன விஷயத்த ஃபோன் பண்ணி சொன்னதே அபி தான். எப்படியாவது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வர சொன்னான். அந்த நேரம் கௌதம் உட்பட எல்லாருமே அங்கே வந்தாங்க. நிரஞ்சன் அவர்கிட்ட மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டான். என்னை மன்னிச்சிருங்க சார். அதெல்லாம் வேணாம் தம்பி, நானும் நிறைய தப்பு பண்ணிட்டேன். எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று சொந்தமாக போகிறோம். சார் எல்லாம் வேணாம், முறை வச்சு கூப்பிடுங்க. இனிமே கல்யாணத்தை சந்தோஷமாக நடத்தலாம். அதுக்குள்ளே வந்தவங்க இன்னும், நீங்கள் இன்னும் ரெடி ஆகலையா? சீக்கிரம் போய் கிளம்புங்க. சரி போங்க போங்க, சீக்கிரம் போய் எல்லோரும் ரெடி ஆகுங்க. அபி ஐஷு கையை பிடிச்சிக்கிட்டு, ரொம்ப thanks D. அபி, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். நீ மட்டும் சரியான நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா கண்டிப்பாக இவங்க கிளம்பிட்டுருப்பாங்க. ஏர்லி மார்னிங், அதனால் பஸ் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு பஸ் ஸ்டாப் போய் பார்த்து கடைசியாக தான் நான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன். இவங்க மட்டும் திரும்பி வராமல் போயிருந்தா மண்டபத்தில் பெரிய பிரச்சனையாயிருக்கும். அம்மா நிச்சயமாக டென்ஷனாக இருப்பாங்க. நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கலை. சொந்த பந்தத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக விட்டு கொடுத்துட முடியுமா? அபி சொல்ல, சொந்த பந்தத்தோட அருமை அது இல்லாத எங்களை மாதிரி அனாதைங்களுக்கு தான் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அபி சொல்ல, அதுக்கு நீ அவங்க கிளம்பும் போதே தடுத்துருக்கலாமேடி. அதை நான் செஞ்சால் சரியாக வராது. நான் தடுத்திருந்தா அங்கே இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகி இருக்கும். அவங்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாகும். அதுவே நீ செய்யும்போது நீ அவங்க அக்கா பொண்ணு, நீ சொன்னால் அவங்க ஏற்றுக்குவாங்க. அதனால தான் உன்கிட்ட சொன்னேன். இத்தனை வருஷம் அக்கா தம்பி பாசம் புதுசாக வந்த எங்களால் உடஞ்சிடக்கூடாது. நவீன் நீங்கள் தூக்கி வளர்த்த பையன், அவர் கல்யாணத்தில் நீங்கள் இல்லைன்னா எப்படி? அபி சொல்ல, எங்கிருந்தோ வந்த நீயே எங்கள் குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற. எனக்கு அந்த எண்ணம் இல்லாமல் போச்சு. நடக்க போகிறது என் மருமகனோட கல்யாணம், இல்லை இல்லை என் மகனோட கல்யாணம். இனிமே என்னால் எந்த பிரச்சனையும் வராது. மரகதம் ராமநாதன் ரெண்டு பேருமே அபி தலையில் கை வச்சு, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா.
சரி, நீங்கள் எல்லாரும் போய் ரெடி ஆகுங்க, நேரம் ஆகுது, ஐயர் கூப்பிடுவார் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. நடந்து வரும்போது கௌதம் சொன்னான், சரியான ஆளுடி நீ, எந்த வேலையை யாரை வச்சு செய்யணும்னு தெளிவாக தெரியுது. அப்படி இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்துக்கணும். அபி அதை சொல்ல எல்லாருக்கும் ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்துச்சு.
வேக வேகமாக எல்லாரும் ரெடியாக அரசாணி கால் நட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் மணமேடையில் உட்கார ஐயர் எல்லாருக்கும் கூரை புடவை கூரை வேஷ்டி வாழ்த்தி கொடுத்தாரு. அதை போய் மாற்றிக்கிட்டு வந்தாங்க. சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நடந்து முடிய, பாத பூஜை பண்ணணும் பெத்தவா வாங்கோ ஐயர் கூப்பிட பெற்றவங்க எல்லாரும் வந்தாங்க.
மணமேடையில் விஜி சங்கர், ஆர்த்தி நவீன், சாரா நிரஞ்சன், அபி கௌதம் இந்த ஆர்டரில் தான் உட்கார்ந்துருந்தாங்க. ஈஸ்வரி ஐயர்கிட்ட பாத பூஜைக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்து தான் பண்ணணுமா என்று கேட்க ஐயரும் ஆமான்னு சொல்ல, அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணணும் ஐயா? அவங்க நெருங்கின சொந்தத்தை வச்சு பண்ணலாம். உடனே எல்லாரும் கலந்து பேசி பயத்தோடவே கௌதம் கிட்ட கேட்டா, இப்போ என்னங்க பண்ணுறது? அங்கே பாரு. அபி நிமிர்ந்து பார்க்க ஹவுஸ் ஓனர், அவங்க வீட்டுக்காரர், மீனா, ஆசிரமத்து பெரியவர், அவரோட ஒய்ஃபு, ஆசிரமத்து குழந்தைங்க, பெரியவங்க, அபியோட ஸ்கூல் பிரின்ஸிபல், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆசிரமத்து பெரியவரையும் அவரோட மனைவியும் பார்த்த அபி சந்தோஷ கூச்சலிட்டா. வாங்கப்பா வாங்கம்மா, ஹவுஸ் ஓனர் உட்பட எல்லாரையும் வாங்க வாங்கன்னு வரவேற்றா. கௌதம் ஒரு வேன் ஏற்பாடு பண்ணி ஆசிரமத்திலேருந்து எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்துட்டான். அபிக்கு அவள் கண்ணையே நம்ப முடியல. சந்தோஷத்தில் அவளுக்கு கண்ணு கலங்கிடுச்சு. அபிக்கு யாருமே இல்லைன்னது போய் அவளுக்கு பாத பூஜை பண்ணிக்க அத்தனை பேரும் வந்தாங்க. பாத பூஜை சிறப்பாக முடிய ஐயர் மாங்கல்யத்தை எடுத்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொன்னார். அந்த நேரம் சரியாக பூஜாவும் அவளுடைய மாமாவும் வந்தாங்க. பூஜா நீ எப்படி? மரகதம் கேட்க, ஐஷு அக்கா தான் என்னை வர சொன்னாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற கல்யாணத்தில் பூஜா இல்லைன்னா எப்படி அத்தை? ஐஷு சொல்ல, அதோட நான் மாசமாக இருக்கேன், நான் எப்படி கொடை விளக்கும் நாத்தனார் முடிச்சும் போட முடியும்? அதனால் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பூஜா ஒரு தங்கச்சி மாதிரி இதை செய்யட்டும் அத்தை. மரகதமும் ராமநாதமும் அதை மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டாங்க. மாங்கல்யத்தை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சாட்சியாக கடவுளோட ஆசியோட நாலு மாப்பிள்ளைகளும் பொண்ணுங்களுக்கு தாலியை கட்டினாங்க. கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் பயந்து நாலு பொண்ணுங்களும் அந்த தாலியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாரும் அட்சதியை தூவ கல்யாணம் முடிஞ்சதும் ஒவ்வொருத்தவங்களாக வந்து வாழ்த்துட்டு சாப்பிட போனாங்க. எல்லாருடைய மனசுலேயுமே சந்தோஷம், ஒரு நிறைவு. ஆசிரமத்து பெரியவர், மீனாவோட அப்பா அம்மா, ஸ்கூல் டீச்சர் எல்லாருமே அபியை சந்தோஷமாக வாழ்த்துனாங்க. கௌதம் அபியோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அந்த இறுக்கத்திலேயே, உனக்கு இனிமே நான் இருக்கேன், உன்னோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இது அபிக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த நாலு மாப்பிள்ளைங்களும் அப்படி தான் இருந்தாங்க.
அங்கே வந்த ஜோசியரையும் அவரோட மனைவியையும் ஈஸ்வரி வாங்க வாங்கன்னு வரவேற்றாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, உங்கள் பேரன் எங்கம்மா ஜோசியர் கேட்க ஆனந்தி கையில் இருந்த நிவியை காமிச்சாங்க. அவனை பார்த்துட்டு, இவனுக்கு தீர்காயுசுமா, இவன் வளர வளர உங்கள் குடும்பமே சுபிட்சமாக இருக்கும், இனிமேல் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அவர் மனசார சொல்லிட்டு சாப்பிட போயிட்டாரு. ஈஸ்வரிக்கு மனசே குளிர்ந்து போன மாதிரி ஆயிடுச்சு. இனிமே எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சாப்பிட்டு முடித்து மண்டபத்தை காலி பண்ணிக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வர அவங்க அவங்க வழக்கப்படி சாராவும் நிரஞ்சனும் அவங்க வீட்டுக்கு போய் விளக்கேற்றுனாங்க. ஆர்த்தியும் நவீனும் காஞ்சிபுரம் போயிட்டாங்க. விஜி அபி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. பொண்ணு மாப்பிள்ளை கிளம்புறதுக்கு முன்னாடி சாந்தி முகூர்த்தம் எப்படி ஈஸ்வரி கேட்க, நாலு பேருக்கும் எப்படி ஒரே மேடையில் கல்யாணம் நடந்துச்சோ அதே மாதிரி ஒரே இடத்துல. என்னது ஒரே இடத்துலையா? அது எப்படி முடியும் நிரஞ்சன் கேட்க, ஐயோ கடவுளே, ஒரே வீட்டில் வச்சுக்கலான்னு சொன்னேன் நவீன் சொல்ல, எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே சரி அப்போ ஈஸ்வரி அம்மா வீட்லேயே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் ஒரு மனசாக எல்லாருமே அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டை மிதித்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நாலு பொண்ணு மாப்பிள்ளைங்களும் திரும்ப ஈஸ்வரி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அபியோட திங்ஸ் எல்லாத்தையும் கௌதம் ரூமுக்கு மாற்றிட்டாங்க. நாலு ரூமையும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ராத்திரி ஆனதும் நாலு பொண்ணுங்களையும் அலங்காரம் பண்ணி பெற்றவங்க பெரியவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ண அபி முதல்ல விஜி, அப்புறம் ஆர்த்தி, அப்புறம் சாரா, அதன் பிறகு அபி அவளோட ரூமுக்கு போனான். எல்லாரையும் அவங்க அவங்க ரூமுக்கு அனுப்பிட்டு அபி தன்னோட ரூமுக்கு போனான். பெரியவங்க எல்லாம் கீழே உட்காந்து ஒரே அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல போன விஜி சங்கர் வா காலில் விழுந்து கும்பிட, என்ன விஜி இதெல்லாம் சங்கர் கேட்க, அம்மா தான் சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எழுந்து வா. சங்கர் முதல் முதலாக அவளை நேருக்கு நேராக ஆசையோடு பார்த்தான். ஏன் மாமா அப்படி பார்க்குறீங்க? நீ எவ்வளோ அழகாக இருக்கிற தெரியுமா? போங்க மாமா. விஜி, இருக்கிறதுலையே நீ தான் சின்ன பொண்ணு. உன்னோட மனசு எல்லாத்துக்கும் தயாராகிற வரைக்கும் நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். ராத்திரி முழுக்க நீ சரியாகவே தூங்கலை, இப்போ போய் நிம்மதியாக தூங்கு சங்கர் சொல்ல, சரி மாமா நான் லைட்டை நிறுத்திட்டு வந்துடுறேன்.
விஜி லைட்டை நிறுத்த போக சரியாக அந்த நேரம் மேலேருந்து ஒரு பல்லி எகிற அதை பார்த்து பயந்து அவன் அம்மான்னு கத்துனான். சத்தம் கேட்டு சங்கர் வேகமாக ஓடுனான். என்ன விஜி, என்னம்மா? பள்ளி மாமா பள்ளி மாமான்னு அவனை இருக்க கட்டிக்கிட்டா. அவள் உடம்பு பயத்தில் நடுங்கிறத பார்த்து சங்கர் அவளை இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டான். விஜி, தூக்கம் வருதா? அவன் குரலே மாறி இருந்துச்சு. அவன் நெஞ்சிலேயே புதஞ்சு போகிற மாதிரி விஜி அவனை அணைச்சிக்கிட்டா. ரெண்டு பேரும் லைட்டை நிறுத்திட்டு கட்டில நோக்கி போனாங்க. ஆர்த்தி நவீன் காலில் விழுந்து கும்பிட்டா. என்ன ஆர்த்தி, சினிமாவில் நடக்கிற மாதிரி பண்ணுற? அத்தை தான் செய்ய சொன்னாங்க. அத்தை வேற என்ன சொன்னாங்க? ஆர்த்தி தலை குனிஞ்சிருக்க அவள் முகத்தை நிமித்தி, உன்னை தான் கேட்குறேன், அத்தை வேற என்ன சொன்னாங்க? ஆர்த்தியோட முகம் வெக்கத்தில் செவந்து போக, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன் வா. லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஆர்த்தியை கூட்டிக்கிட்டு கட்டில்கிட்ட போனான். அவங்களோட இல்லறம் சந்தோஷமாக ஆரம்பிச்சுது. சாரா நிரஞ்சன் ரூமுக்கு போனான். நிரஞ்சன் காலில் விழப்போனவ, சாரா இந்த ஃபார்மாலிட்டிலாம் வேணாம், எழுந்துரு. அவளை எழுப்பி நிறுத்தினவன் பட்டுன்னு வயிற்று பகுதியில் இருந்த அவளோட சேலையை விலக்கி பார்த்தான். ஐயோ என்ன பண்ணுறீங்க? சாரா பதற, ஏய் நேற்று அடிபட்டுருச்சுல்ல, அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாரா புடவை இழுத்து விட, பாரா எவ்வளோ நேரம் இந்த புடவையை கட்டிக்கிட்டு இருப்ப? ஏன் அப்படி கேட்குறீங்க? ஏன்னா இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் உன் உடம்புல எதுவுமே இருக்காது. சீ, அவன் நெஞ்சிலே அடிக்க, ஏன் சாரா நேற்று என்னை கத்தியால் குத்த வந்தப்போ என்னை தள்ளி விட்டு நீ குறுக்க வந்தியே, என் மேலே அவ்வளோ பாசமா? என்னை யாருமே நம்பாதப்போ நீங்கள் மட்டும்தான் என்னை நம்புனீங்க. உங்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன். சாரா கண்ணில் கண்ணீரோட சொல்ல, எனக்கு நீ உயிரை கொடுக்க தேவையில்லை, உனக்கு நான் உயிரை கொடுக்குறேன் வா. அவளை இழுத்து அணைச்சி அவள் உதட்ட சிறை செஞ்சவன் அதுக்கப்புறம் அவளை பேசவே விடலை. அபி கௌதம் ரூமுக்கு போனான். கட்டிலில் உல்லாசமாக படுத்துக்கிட்டு அவளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான் கௌதம். போன உடனே அவன் காலை தொட்டு கும்பிட போனான் அபி. ஏய் என்னடி பண்ணுற? அத்தை தான் இதை செய்ய சொன்னாங்க. ம் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இப்படி வந்து உட்காரு. பாலை அவன் கையில் கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காந்தா அபி. அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏன் அப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? ஆள் மட்டும் இல்லை அபி, உன் மனசும் அவ்வளோ அழகு. அபி, நான் நினச்சபடியே எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லபடியாக அமைஞ்சு போச்சு. இன்னும் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான். என்ன ஆசை? நமக்கு நிவி ஒரு பையன் இருக்கான், இன்னும் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் போதும். டேங்கப்பா, இன்றைக்கி தான் கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ளே பொண்ணு வேணுமா? ஏய், மாமாவுடைய ஸ்பீடுக்கு இதுவே லேட்டு. மாமாவா? அபி சிரிக்க, நான் உனக்கு மாமா முறை தாண்டி. சரி சரி, இப்போ உனக்கு இந்த விளக்கெல்லாம் என்னால் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, வா நம்ம பொண்ணுக்கு ரெடி பண்ணுவோம். அவளோட ஆடைக்கும் தன்னோட ஆடைக்கும் ஒரு சேர விடுதலை கொடுத்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டான். நாலு பேரோட குடும்ப வாழ்க்கையும் தாம்பத்தியமையும் இனிமையாக ஆரம்பிச்சுது.